எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா Raksha bandhan. ஸோ அப்படின்னா அக்காங்க தங்கச்சிங்க எல்லாமே தங்களுடைய சகோதர சகோதரருக்கு ராக்கி கட்டுவாங்க. அது என்னன்னா நார்த் இந்தியாவில் அதை ரொம்ப ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க. சவுத் இந்தியாவில் இப்போ எல்லாருமே நிறைய கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பழக்கம் யார்கிட்ட இருந்து ஆரம்பிச்சுன்னா மம்மி தான் அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்ககிட்டயே அந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி எல்லாம் கேட்போம்.
ம்.
மம்மி வா மம்மி, ஏன் Raksha bandhan எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்ல, நார்த் இந்தியால நான் பாட்டி வீட்ல இருக்கும்போது அங்க கட்டுவாங்க. எனக்கு அது புதுசா இருந்தது. ஏன்னா அங்க நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு செய்யும்போது நம்மளுக்கு சாப்பிட்றது முக்கியன்றதுனால அங்க அதுக்காக போய் வேடிக்கை பார்க்க போனப்போ அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம் ம்
இது வந்து நம்மளோட சகோதரர்கள் கூட பிறந்தவங்க, ரத்த சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு இந்த ராக்கி கட்டும்பொழுது இன்னும் பாண்டிங் வந்து அதிகமாகும் அப்படின்னாங்க.
ம்
அப்ப நான் சொன்னேன், இதுக்கான ஸ்டோரி எனக்கு தெரியாதுங்க அப்படின்னும் போது அவங்க சொன்னாங்க, திரௌபதிக்கு வந்து மகாபாரதத்துல கிருஷ்ணர் ஹெல்ப் பண்ணதுனால திரௌபதி வந்து அதுக்கு நன்றி கடனா கிருஷ்ணரை வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டு பண்ணும்பொழுது அப்போ அவரோட கையில அடிபட்டுருச்சான்.
ம்
அப்போ அவங்க சடனா என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட முந்தானையில இருந்து ஒரு துணியை கிழிச்சு கட்டினாங்களாம்.
ம் ம்
அப்போ அவர் கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷமாயி இந்த முறையை வந்து இனிமே வழிய வழி எல்லாரும் தன்னோட கூட பிறந்தவங்களுக்கு பெண்கள் வந்து பண்ணணும், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உனக்கு நான் கொடுக்குறேன் வரமா.
ம் ம்
ஏன்னா அவங்க கேட்டதே இல்லையா கிருஷ்ணர்கிட்ட எந்த வரமும்.
ம்
அதனால இதை வந்து எனக்கு கொடுங்க அண்ணா அப்படின்னு கேட்டோன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இருந்து நார்த்தில் வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு அக்கா தங்கச்சிங்க ராக்கி கட்டி பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறது பெரிய இதாக இருந்தது.
ம்
ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணி இங்கே வீட்டில் வந்து இங்கே சென்னையில் வந்து கட்ட ஆரம்பித்தேன்.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குது.
அது கிட்டத்தட்ட எத்தனை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, ரொம்ப வருஷமாக கண்டினியூஸாக அக்கா பண்ணிட்டு இருக்காங்க.
சிறப்பு. ஆமா, பெரிய மாமா ராதா மாமா உங்க எல்லாருக்குமே தெரியும். பெரிய மாமா அவர் தான். அவருக்கு வந்து அம்மா ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் கட்டினா 25 ஆமா,
இல்லை, 28 கிட்ட.
28 இயர்ஸ்.
28 வருஷமா அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமாக்கு இது வந்து 5th இயரா?
ம்.
5
5th year மாமாக்கு வந்து கட்ட ஆரம்பிச்சு. ஃபர்ஸ்ட் அதை நம்ம விளையாட்டா என்னன்னு கலாய்ப்போம். ஆனா வந்து அவரா ப்ராப்பரா அக்செப்ட் பண்ணி கட்டிக்க ஆரம்பிச்சது வந்து 5 இயர்ஸ் தான்.
முறையா
அது என்ன இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, பிரதர்ஸ் எல்லாமே தங்கச்சி அக்கா வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அழகா சமைச்சு வச்சு சாப்பிட்டுட்டு ராக்கி கொடுத்துட்டு ரெண்டு பேருமே கிஃப்ட் அண்ட் லவ் ஷேர் பண்ணிட்டு அந்த டே ஒரு அழகா ஃபேமிலியா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு ராக்கி கட்ட போறோம். முதல்ல வந்து கட்ட போறது மாமாக்கு தான் கட்ட போறாங்க. நான் கட்ட போறது இல்லை, மம்மி வந்து மாமாக்கு கட்ட போறாங்க.
நான் தம்பிக்கு கட்ட போறேன்.
ஆமாம்.
ஸோ
ஆனா அது எல்லாருக்கும் தெரியும், சாதாரணமா அது ஒரு கயிறு ஒரு நூல் அப்படின்னுவாங்க. ஆனா அது வந்து தொப்புள் கொடி உறவை விட அதிகமான பாண்டிங் கொடுக்கறது இந்த கயிறு உறவு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
அதனால நார்மல் கூட பிறந்தவங்களோட ராக்கி சிஸ்டர்ஸுக்கு ரொம்ப அதிகமான உரிமைகள் இருக்கு, பாசம் இருக்குன்னு நார்த்ல பேசிப்பாங்க.
ஆமா
இப்ப சவுத்துல நிறைய நீ சொன்ன மாதிரி
ஹாய்.
ஐயா வாங்க ஐயா, ரொம்ப நாள் நீங்க எங்க சேனல் பக்கமே வரல, வாங்க.
ராக்கி.
என்ன உங்க கையில ரெண்டு பேர் ராக்கி கட்டியிருக்காங்க, யாரு
நான் எல்லாத்தையுமே சகோதரியை தான் மதிக்கிறேன்.
கட்டினது? யாரு கட்ட?
ஒரு பொம்பளை புள்ளதான்
அதான் யாரு?
ரெண்டு பேரு, ஒண்ணு Devi and Kavitha.
Sai and
Oh super super, very good. So அது இல்லாம இந்த ராக்கி வந்து அவ்வளோ ஒரு பெரிய பாண்ட் வந்து இருக்கும். அது வந்து இன்னும் நீங்க நிறைய கதைகள் கேட்கும்போது இன்னும் நிறைய எமோஷனலா இருக்கும். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
எஸ்
நாங்கள் இதுக்கு முன்னாடி கட்டின வீடியோலாம் அதில் அட்டாச் பண்ணுறோம்.
ஆமா, எஸ்.
ஸோ அதெல்லாம் இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சனால நீங்கள் பாரு ராக்கிலாம் இது Raksha bandhan லாம் கொண்டாடுறாங்கடா அப்படின்ற மாதிரி நினச்சக்கூடாதுல.
ஆனா நிறைய கமெண்ட்ஸ் படிச்சேன், நிறைய கமெண்ட்ஸ் படிச்சோம்.
இது காலங்காலமாக பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு எங்கள் மாமா ஒரு ஸ்டார்டராக வந்திருக்காரு. ஸோ
ஸோ நிறைய கமெண்ட்ஸ் படிச்சோம்.
அதனால்
என்ன திடீர்னு புதுசா நார்த் இந்தியாலாம் கொண்டாடுறோம், காசு வந்தா நார்த் இந்தியா கொண்டாடு. இது நாங்க அம்மா வந்து 28 வருஷமா கட்டிட்டு இருக்காங்க.
அவங்க அங்கே டெல்லியில் வளர்ந்தனால அவங்களுக்கு அது ஃபுல்லாக பழக்கம். ஸோ அதுதான் மேட்ரு.
Okay,
நாங்க வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிக்கிறது இல்லை. We are proud of Indian.
Indian, we are brothers and sisters except மாமா.
S.
Come back
So
Except my wife.
India வாய்.
bye. Okay, so இப்போ ராக்கிக்கு என்னென்ன எங்க மம்மி வச்சிருக்காங்கன்னா, இது வந்து ராக்கி கயிறு.
கையில இருந்து.
போன வருஷம் ஞாபகம் இருக்கா மாமா உங்களுக்கு வந்து மம்மி வந்து மயில் தொகையில கட்டினாங்க.
நான் அக்காவுக்கு போட்டது.
இல்ல, எதுக்காக அந்த தோகையில கட்டினேன் அப்படின்னா, தம்பியோட படத்தோட பேர் வந்து தோகை, அதை சிம்பல் பண்ற மாதிரி கட்டணும் நாங்க.
ஆமாம், நீங்கள் அவங்களுக்கு கட்ட மாட்டீங்க, அவங்க தான் உங்களுக்கு கட்டுவாங்க. ஆமாம்,
அண்ட் இது வந்து பூ, இதுல வந்து குங்குமம், அரிசி, இத லைட்டா மஞ்சள் போட்டு
இது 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 என்ன மீனிங் அப்படின்னா, அரிசி வந்து தழைஞ்சு வந்து அடுத்தவங்களுக்கு உபயோகப்படும். அதே மாதிரி குங்குமம் வந்து வந்தீங்கன்னா நம்மளோட ரத்த சம்பந்தம் காட்டுறதுக்காக அந்த அது.
பாண்ட் பிளட்.
இந்த விளக்கு எதுக்காகனா, இந்த விளக்கோட வெளிச்சம் எப்படி பிரைட்டா இருக்கோ அது மாதிரி என் கூட பிறந்த என்னோட சகோதரர்களோட வாழ்க்கையும் பிரைட்டா இருக்கணுன்றதுக்காக. ஸ்வீட் எதுக்காகனா எல்லாமே ஸ்வீட்டா இனிமையா இருக்கணும்,
ஆமா,
இந்த தட்டு எதற்காகனா அதையெல்லாம் தாங்கி பிடிப்பதற்காக.
தித்திப்பா இருக்கணும்.
Very good.
இல்லைன்னா கீழே கொட்டிடும்.
இந்த டைனிங் டேபிள் எதற்காக என்றால் அதை தாங்கி பிடிப்பதற்காக.
அதையும் தாங்கி
ஸோ அண்ட் இந்த ராக்கியை வந்து 3 டேஸ் அவுக்க மாட்டாங்க. 3 டேஸ்க்கு அப்புறம் அவுத்து பத்திரமா வச்சிருப்பாங்க. அது அந்த கதையை நான் லாஸ்டா உங்களுக்கு எண்டிங்ல சொல்றேன்.
லாஸ்டா.
ஓகேங்களா? இப்போ ஹாப்பியா நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னால அது இப்போ வேண்டாம்.
ஓகே.
ஓகே மம்மி ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
ஸோ தம்பியை உட்கார வைக்கணும். மாப்பிள்ளை உட்கார வைங்க மாப்பிள்ளைய.
சரி, இன்னைக்கு கை பிடிச்சி நீ உட்கார வைக்கணுமா?
மச்சான் இன்னைக்கு தான் ஆமா ராக்கி இன்னைக்கு தான் மாமா இருக்காரு பக்கத்துல, அங்க
இருங்க இருங்க,
ஆவா,
போல.
ஓகே.
ஸோ மாமா இன்னைக்கு இருக்கிறதுனால மாமா உட்கார வைக்கிறாரு.
அடடா, ஏன் ஃபோனா?
ஏய் ஆமா, உங்க ஃபோன் கொடுங்க, போட்டோ எடுக்கலாம்.
ஆமா,
ஓகே,
ஃபோட்டோ எடு, வீடியோட எடு.
எடுக்கிறேன்.
ஒரு ஜாலியான மூமெண்ட்டாக இருக்கும். ஜெய் பாகுபலி.
மகேந்திர பாகுபலியதான்
பாகுபலி ஆகிய நான்.
தேவசேனாவை
சிவகாமி கட்டப்பா, கயிறை பார்த்து கட்டப்பா.
இந்த முடிச்சு தாலி முடிச்சு மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான முடிச்சு இது.
முடிச்சு.
எல்லா வளமும் நலமும் பெற்று நினச்சதெல்லாம் சக்ஸஸ் ஆகி அடுத்த வருஷம் இன்னும் பெரிய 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 சக்ஸஸ் லைஃப்பில் இருக்கணும்னு கடவுள் சார்பாக, எங்கள் சார்பாக, எல்லாரோட சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
Happy birthday to.
ஆமாம், அந்த ஆசை வாங்கிட்டு.
ஐயோ, மெயினான முக்கியமான மேட்ரு இதுதாங்க.
ம் ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தம்பிங்க அண்ணனுங்க எல்லாரும் பிளஸ்ஸிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வாங்குவாங்க.
ஆமாம்,
Happy Raksha Bandhan.
Happy Raksha bandhan. டேய்.
ஓகே இருங்க, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காரு.
ஆமாம்,
நிறைய கிஃப்ட் இருக்கணும் இன்னைக்கு. அதனால தான் வந்து இன்னைக்கு பரிசு மழை இருக்கணும். ஓ,
இது வந்து அம்மா கொடுக்கக்கூடிய கிஃப்ட்.
thank you.
சரி, அப்புறம் காசு எடுத்து கொடுத்தீங்களா?
அப்புறம்
நல்லா இருக்கும்.
இல்லை, இது எனக்கான பைசா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது கிடையாது.
ம் ம்
ஆமா, எனக்கு வசூல் வரும். இருங்க இருங்க, அண்ணனுங்கெல்லாம் வண்டி கட்டி வந்துகிட்டு இருக்காங்க.
வராங்க, வந்துட்டு இருக்காங்க.
வண்டி கட்டி அண்ணன்லாம் வந்துட்டு இருக்காங்க, கூப்பிட்டு இருக்கேன், எல்லாம் வந்துருவாங்க.
அவ வாங்கி வச்சிருக்கா ராக்கி கயிறு, அவ்வளோ ராக்கி கயிறு வாங்கி வச்சிருக்கா.
பாப்பா ஃபோட்டோ எடுத்துடுறா பாப்பா.
அடுத்து ஃபுல்லாக இருக்கு.
வா.
ம்.
Okay, how do you feel 6th year?
எப்பவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த கயிறு வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாசமும் அன்பும் அதிகரிச்சுட்டே போகும். அதே மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட். முத முத எனக்கு கட்டும் போது அந்த ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன். அப்போ அக்கா வந்து சைஸில் பெருசாக இருப்பாங்க. ஆமாம், நான் அப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருப்பேன். இப்போ அது அப்படியே மாறி போச்சு.
ஈக்குவலாக இருக்கும்.
இப்போ நான் குண்டாயிட்டேன், அவங்க மெலிஞ்சிட்டாங்க. ஆமாம், ஸோ அந்த மாதிரி தான். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் வந்து அவங்க பிரதர்ஸ்க்கு ராக்கி கட்டுங்க. இது வட மாநிலத்து, இது வந்து அந்நிய கலாச்சாரம் அப்படிலாம் எதுவுமே பேசாதீங்க. இதுக்குள்ளே இருக்க அன்பை மட்டும் பாருங்கள். ஸோ அந்த அன்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டேலாம் கொண்டாடுறோம், அது மட்டும் என்ன நம்ம தமிழ்நாடு, அது மட்டும் என்ன நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரமாக?
ஆ இல்ல,
Happy new year, new year அன்னைக்கு கொண்டாடுறோம், அது மட்டும் என்ன நம்ம தமிழ் புத்தாண்டா? அது ஆங்கில புத்தாண்டு தானே. ஸோ அந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்க அன்பு காதலை மட்டும் பாருங்கள். அதை தவிர்த்து இந்த மொழி வேறுபாடு, இன வேறுபாடு நமக்கு வேணாம். நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் வர வேறுபாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சண்டைகள், பெரிய பெரிய விஷயங்கள் வருது. அதுக்குள்ள இருக்க அன்பை பார்த்து எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம். ஸோ அன்பாக இருப்போம்.
எஸ்.
Have you அக்கா?
லவ் you Doda.
ம்.
உடனே கண்ணுல இருந்து எங்க இருந்தா பைப் வரும் தெரியல, அம்மாக்கு அப்படியே வந்துரும்.
அப்படிலாம் கிடையாது.
ஆமாம்,
அது அந்த உறவு வந்து ஒரு வேற மாதிரி ஒரு என்ன சொல்றது, புனிதமான விஷயம். எந்த ஒரு விஷயத்தாலையும் நிரப்பவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அது டெய்லியும் Raksha bandhan தான், டெய்லியும் சகோதர சகோதரிகள் தினம் தான். பட் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். இன்னைக்கு அவங்க என்ன கேட்டாலும் செய்கிறது, என்ன செஞ்சாலும் சரியா ஓகே
கண்டிப்பாக.
அதனாலதான் பருப்பு பாயசம் வச்சிருக்கியா?
பிள்ளைங்க.
ஸோ அதனால்
இல்லை இல்லை, அப்படி இல்லை சொல்கிறேன் நான். அது பாண்டிங் வேறு மாதிரி.
ஆமாம்,
அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உறவு. அந்த ஒரு அன்புக்கு இடை யாருமே இருக்காது. இப்போ எல்லாரும் அதுக்கு ஏதோ கலரெல்லாம் பூசி ஏதேதோ கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து காமெடியாக சிந்திக்க வைக்கிற மாதிரி வைங்க, மனசு நோகிற மாதிரி உங்கள் கமெண்ட்ஸ் போடாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா புனிதமான உறவை கொச்சப்படுத்துகிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வலிக்குது. வலிக்குது மீன்ஸ்னால் அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இருந்து அவங்க மேலே இந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்து அவங்க ஃபீல் பண்ணி கண்ணீர் விடும்போது அந்த வலி இருக்கும் பாருங்கள். அதை உணரும் போது தான் எங்களோட வலி உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த தினத்தில் வந்து நம்ம எல்லாருக்கும் சகோதர தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
So yes mummy, happy Raksha bandhan.
Happy Raksha bandhan.
நான் சொல்லக்கூடாது உங்களுக்கு,
இல்லை, அது சொல்லுங்க அங்கே.
அங்கே சொல்லுங்கள், அங்கே நிறைய அண்ணனுங்கள்லாம் இருப்பாங்களே.
அது நான் வந்து அங்கே முடிச்சுப்பேன். ஸோ மம்மி மார்னிங்லேருந்து ராதா மாமா கட்டினாங்க. ஸோ அவங்களோட பிரதர்ஸ்க்கு எல்லாருக்குமே முடிச்சிட்டாங்க. இப்போ என் பிரதர்ஸ் ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க, வர சொல்லியிருக்கோம். ஒரு அண்ணா வந்து துபாயில் இருக்காரு, நான் வீடியோ கால்லேயே அவருக்கு வந்து ராக்கி கட்டிடுவேன். அவர் சென்னை வரும்போது அந்த ராக்கி பத்திரமா எடுத்து வச்சு சென்னை வந்ததுக்கப்புறம் கட்டுவேன். ஸோ எல்லா பிரதர்ஸ்க்குமே என்னுடைய ஹாப்பி Raksha bandhan. கீழே கமெண்ட்ல நீங்களும் எனக்கு சொல்லுங்க, நான் எல்லாமே பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்து யார் யார் வராங்கன்றதை பார்ப்போம். மாமா இப்போ ஒரு ஒர்க்னால சாப்பிட்டு கிளம்ப போகிறேன்.
ஆமாம், பாய்.
எஸ், பாய்.
பாய்.